Puthukulam. Toss win by Puthukulam, choice score. ஆ அவங்க சரி.
நீங்க வா, இடம் ஃப்ரீயா இருக்கு. லைவ்லாம் போடல. லைவ் போட்டா நீ பாத்துருக்கியா? யாரு சும்மா போட்டிருப்பாரு. அண்ணா ஒரு நம்பர் வந்து ஆமா லைவ் போட்டிருக்காருன்னு யூடியூப் கடைக்கு இல்ல, ஆமா அவர் நம்பர் யூடியூப் லைவ் கிடையாது.
இரண்டு வெற்றி புள்ளிகள் புதுக்குளம் அணி வீரர்களுக்கு. இரண்டு வெற்றி புள்ளிகள் முத்துக்காளை AVANAPERI. ஒரு வெற்றி புள்ளிகள் புதுக்குளம். புதுக்குளம் அணி மூன்று வெற்றி புள்ளிகளும் AVANAPERI மூன்று வெற்றி புள்ளிகளும். இரு அணிகளும் சமநிலை.
நம்ம டீமே கிடையாது. என்னாச்சு?
First round matches AVANAPERI Puthukulam. அதனைத் தொடர்ந்து ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் சுபாஷ் தாழையூத்து. அதற்கு அடுத்த போட்டியாக அனந்தநம்பி குறிச்சி எஸ்எஸ்கேசி கீழாப்பாட்டம். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக Thendral Kurichikulam T K P Sujith brothers Araikulam. அதற்கு அடுத்தபடியாக கார்த்திக் sports சிவராமமங்கலம் குப்புக்குறிச்சி. அதற்கு அடுத்தபடியாக சீவலப்பேரி எஸ்பிடி சாமியாத்து. அதற்கு அடுத்த நாகபுரம். அதற்கு அடுத்தபடியாக வாகைக்குளம் மருதூர். அதற்கு அடுத்தபடியாக கண்ணன் வேலங்குளம் தோணித்துறை. அதற்கு அடுத்தபடியாக உடையார்குளம் பரத் பிரதர்ஸ். அதனை எதிர்த்து ஆடும் அணி வேலங்குளம் பி கே பாய்ஸ். ஆகிய அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அணி வீரர்களை தேர்ட் ரைடு. மூன்று வெற்றி புள்ளிகள்.
சரி, இதான் ரவுண்டு, மாத்தாதீங்க.
ஆனா புதுக்குளம் அணி வீரர்களுக்கு தேர்ட் ரைடு.
இதுதான் வீரலங்குளம் பிகே பஸ் பரத் பிரதர்ஸ். சரி,
ஒரு வெற்றி புள்ளிகள். ரைடர் முத்துக்காளை AVANAPERI. ஒரு வெற்றி புள்ளிகள் முத்து. லைன் நம்பர் ரெண்டு பேரும் ஸ்டெடியா இருங்க. First half first time out Puthukulam. AVANAPERI ஆறு வெற்றி புள்ளிகளும் புதுக்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறன. First half first time out Puthukulam.
AVANAPERI Puthukulam ஆட்டத்தை தொடர்ந்து ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் அதனை எதிர்த்து ஆடும்படி தாளை சுபாஷ் இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Ananthanambi Kurichi S S K C Keezhampattam, அதற்கு அடுத்தபடியாக மணக்கரை புல்லட், அதனை எதிர்த்து ஆடும் அணி முறப்பநாடு. அடுத்தபடியாக Thendral Kurichikulam P K P Sujith brothers Ariyakulam, அதற்கு அடுத்தபடியாக சிவராமங்கலம் குப்புக்குறிச்சி தங்களை தயார்படுத்திக் கொள்வோம்.
Raider out. ஒரு வெற்றி புள்ளிகள் முத்துக்காளை AVANAPERI. முத்துக்காளை AVANAPERI அணி வீரர்களுக்கு தேர்ட் ரைடு. ஏழு வெற்றி புள்ளிகளும் புதுக்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஒரு வெற்றி புள்ளிகள் AVANAPERI. First half court change. இடைவேளையின் போது புதுக்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும் AVANAPERI எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அண்ணே, தயவுசெய்து அந்த கம்பளை யாரும் கொஞ்சம் சாயாதீங்க. நான் லைட் ஃபுல்லா அந்த கம்பளை தான் கட்டியிருக்கு. அதனால எர்த்து கொஞ்சம் பாஸ் ஆகும். யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதம் நடத்தக்கூடாது.
புதுக்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும் AVANAPERI எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அண்ணே, அந்த வாசல் நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா இல்லைங்க. அண்ணே தம்பி கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, இல்லைன்னா வெளியே நின்னு பாருங்க தயவு செய்து. என்ன யாருக்கும் இடைஞ்சல் பண்ண வேண்டாம. பிளேயர்ஸ் வர போறதுக்கு அந்த பாதை இருக்கு. அதனால தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஒரு வெற்றி புள்ளிகள் Muthukalai AVANAPERI.
நான் சென்டருக்கு வாங்க Gopi.
One plus two three point வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Second half first time out Puthukulam. Raider ஒரு வெற்றி புள்ளி முத்துக்காளை AVANAPERI. முத்துக்காளை AVANAPERI பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் புதுக்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும். ரைடர் ஒரு வெற்றி புள்ளிகள் புதுக்குளம்.
Meenakshipuram captain,
AVANAPERI பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் புதுக்குளம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
Meenakshipuram captain வாங்க.
போனஸ் புள்ளி புதுக்குளம். புதுக்குளம் ஆறு, AVANAPERI பதிமூன்று.
Meenakshipuram captain.
Last four minutes of play. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ரைடர் ஒரு வெற்றி புள்ளிகள் புதுக்குளம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜாலி ஃப்ரெண்ட்
எட்டு எட்டு பாயிண்ட், அவனாப்பேரி பதிமூன்று. புதுக்குளம் எட்டு, அவனாப்பேரி பதிமூன்று. ஆனால் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Last four minutes of play. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஆட்டத்தின் போது பதிமூன்று வெற்றி புள்ளிகள் அவனாப்பேரியும் எட்டு வெற்றி புள்ளிகள் புதுக்குளம். ஒரு வெற்றி புள்ளிகள் Puthukulam. Puthukulam second half two time out over. ஆமாம், புதுக்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் அவனாப்பேரி பதிமூன்று. Puthukulam second half two time out over. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Last three minutes of play. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து பாளையங்கோட்டை ஜாலி பிரெண்ட்ஸ் அதனை எதிர்த்தாடும் தாழையூத்து சுபாஷ் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக மைதானம் வருமாறு.
ஒரு வெற்றி புள்ளிகள் முத்துக்காளை அவனாப்பேரி. அவனாப்பேரி பதினான்கு வெற்றி புள்ளிகளும் புதுக்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறனர். ஆனால் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். பதினாலு வெற்றி புள்ளிகள் அவனாப்பேரி, ஒன்பது வெற்றி புள்ளிகள் புதுக்குளம்.
இதற்கு அடுத்தபடியாக ஜாலி பிரெண்ட்ஸ் சமாதானபுரம் பாளையங்கோட்டை அதனை எதிர்த்தாடும் தாழையூத்து சுபாஷ் இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்டார்கள்.
புதுக்குளம் அணி வீரர்கள் தயாராயிடு.
அண்ணே, தயவுசெய்து வெளியிருந்து யாரும் பேச வேண்டாம். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. வெளியிருந்து யாரும் பேச வேண்டாம்.
அம்பேர்ல யாரும் வாக்குவாதம் பண்ண வேண்டாம்.
அண்ணே, தயவுசெய்து யாரும் அம்பர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம்.
ஆனா இரண்டு வெற்றி புள்ளிகள் புதுக்குளம்.
அண்ணா உட்காருங்க, அவுட் ஆஃப் பிளேஸ்.
ஆனா கடைசி ஒரு நிமிட ஆட்டம், last one minutes of play. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். புதுக்குளம் பதினோரு வெற்றி புள்ளிகள், அவனாப்பேரி பதினான்கு. பதினொன்று பதினான்கு. Game favour of Avanaperi. Time out Avanaperi. Second half two time out over. Puthukulam பதினோரு வெற்றி புள்ளிகள், அவனாப்பேரி பதினான்கு. பதினொன்று பதினான்கு.
Hello, Puthukulam பதினொன்று, அவனாபேரி பதினான்கு, புள்ளிகள் வித்தியாசம் மூன்று. இதற்கு அடுத்த பாட்டமாக ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் சுபாஷ் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
One point. நான் தேர்ட் ரைட். அவனாப்பேரி அணிகளுக்கு தேர்ட் ரைட். Third raid. Puthukulam பனிரெண்டு, அவனாப்பேரி பதினான்கு.
அந்தலங்குறிச்சி
ஒரு வெற்றி புள்ளிகள் அவனாப்பேரி.
சற்று சிறிய மாட்டம். அவனாபேரி புதுக்குளத்தை ஆட்டத்தை தொடர்ந்து அந்தலங்குறிச்சி எஸ் எஸ் கே கீழப்பாட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி. மேட்ச் ஓவர். முத்துக்காளை அவனாப்பேரி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அதற்கு அடுத்தபடியாக ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் சுபாஷ் தாளையத்து.
புதுக்குளம் அணியை சேர்ந்த ஜீரோ எயிட் பனியன் ஜீரோ எயிட் நம்பர்.
புதுக்குளம் அணியின் ஜீரோ எயிட் சிறந்த ஆட்டக்காரராக தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு நமது பாளை வடக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் சிறந்த ஆட்டக்காரன மரபு புதுக்குளம் ஜீரோ எயிட். எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.